Nagapattinam மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் நாள் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஜானிடாம் வர்கீஸ் தலைமையில் நடைபெற்ற குறைதீர் நாள் கூட்டத்தில் வேளாண் துறை, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தில் முதல் முறையாக காவல்துறையினரும் கலந்து கொண்டனர். அப்போது மதகுகள் மற்றும் ரெகுலேட்டர்கள் உள்ளிட்ட தடுப்பணைகளில் களவாடப்பட்ட பொருட்கள் குறித்து அளிக்கப்பட்ட முப்பத்தி ஒரு புகார்கள் குறித்து காவல்துறையினரிடம் மாவட்ட ஆட்சியர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த காவல்துறையினர், சம்பவம் நடைபெற்ற பல மாதங்கள் கழித்து புகார் அளிக்கப்படுவதால் குற்றவாளிகளை கைது செய்வதில் தொய்வு ஏற்பட்டிருப்பதாகவும் தொடர்ந்து குற்றவாளிகள் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். மேலும் பாரம்பரிய கத்தரிக்காய் ரகமான பொய்யூர் கத்தரிக்காயை புவிசார் குறியீடு பெற்று காப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த விவசாயிகள், கருகும் பயிர்களை காப்பாற்ற மேட்டூரில் உரிய நேரத்தில் தண்ணீர் திறந்துவிட நடவடிக்கை எடுத்த மாவட்ட ஆட்சியருக்கு பொய்யூர் கத்திரிக்காய் விவசாயிகள் பரிசாக அளித்தனர்.
உங்களை இன்வைட் பண்ணியிருக்கிறோன்னா இது நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தி தொடர்ந்து இப்படி ஏதோ நடவடிக்கை ஏதோ பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு உடனடியாக தகவல் கொடுக்கறதுக்கு டபிள்யூஆர்டி டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த கன்சர்ன் லஸ்கர் மேலேயும் நாங்கள் பொறுப்பு கொடுத்துருக்கோம். அந்த ஒரு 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 விஷயம் அவர் கண்டிப்பாக கவனம் செலுத்தி காவல்துறைக்கு உடனடியாக அதோட தகவல் கொடுத்து சந்தேகம் யார் மேலே இருக்கிறாங்களோ அவரே அவருக்கு கேள்வி கேட்டு அதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கணுன்றது நாங்கள் சொல்லியிருக்கோம். திருப்பி உங்கள்கிட்ட அந்த விஷயம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் மனது வச்சு இன்னும் இருக்கிற இந்த கேஸில் ஏதோ ரெண்டு மூணுல நீங்கள் அதுக்கு உண்டான லாஜிக்கல் கன்க்ளூஷனில் வரணுன்றது தான் எங்களோட வேண்டுகோள்.
மாவட்ட நிர்வாகம் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இரண்டாவது, நம்ம nagapattinam இந்த இதுதான் அதோடைய கத்திரிக்காய். இது வந்து பெரும்பாலும் ஆயிரக்கணக்கான பலாயிரக்கணக்கான விவசாயிகள் ஒரு அன்பளிப்பாகவும் நான் தரேன். இதை நீங்கள் உணவருந்தி சாப்பிட்டு பார்க்கணும். இதில் நிறைய ஸ்பெஷாலிட்டி இருக்கும். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.